இப்பரிசு திரு அமுது செய்வித்து தம்முடைய ஒப்பரிய பூசனை செய்து அந்நெறியில் ஒழுகுவார். அந்நெறியில் ஒழுகுவார். எப்பொழுதும் மேன்மேல் வந்து எழும் அன்பால், எப்பொழுதும் மென்மேல் வந்து எழும் அன்பால் காலத்தி அப்பர் எதிர் அல் உறங்கார், பகல் வேட்டையாடுவார். இங்கதான் அந்த அன்பினுடைய நிலை சொல்றார் பாருங்க. இப்பரிசு திரு அமுது செய்வித்து, பெருமானிடத்துல வந்து இன்னென்ன இன்னென்ன இது அமுது கொண்டு வந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்வது. நீங்கள் பூசையில் அப்படிதாங்க சொல்கிறோம். நீங்கள் பூசையெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், தூபம் காட்டிடுவாங்க, தீபம் காட்டிடுவாங்க. அமுது காட்டும்போது சுத்தான்னம் அப்படிம்பாங்க, தயிர் அன்னம் அல்லது சர்க்கரை பொங்கல் அப்படின்னா இது நம்ம நமக்கு சமஸ்கிருதத்தில் தெரியாது. நீங்கள் எல்லாமே மந்திரம் நினச்சிட்டு இருப்பீங்க, புரியுங்களா? நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு நாளீகரணம், அப்புறம் கதலி பழம், கதழி, அவ்வளோதான், பழமெல்லாம் வேண்டியதில்லை. நாளீகரம், கதலி, தாம்பூலம் சமர்ப்பயாமி அப்படின்னு அர்த்தம். தேங்காய், பழம், வெற்றிலையெல்லாம் வச்சுக்கிற சாமி அமுது செய்யும். அதுக்கு மேலே சமர்ப்பயாமின்னு சொல்லலாம். அப்படின்னா சமர்ப்பிக்கிறேன், உனக்கு கொடுத்துட்டேன் சாமி, அல்லது சுவாகான்னு சொல்லலாம், சாப்பிடுங்க சுவாமி. அப்போ அந்த மலர் எடுத்துக்கொண்டு அந்த தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு அதிலெல்லாம் அப்படி நீர் தெளித்து அந்த அமுதுக்கானது இதுதான் முத்திரை. அந்த முத்திரையை அப்படி காட்டி அந்த பொருளை சுவாமிக்கு அமுதாக காட்டு. அப்படி வச்சு அப்படி காட்டினீங்கன்னா அமுது ஊட்டுதல்னு பேர். அமுது ஊட்டல் இது பாவனை தான். பூசை என்பது பாவனை, மறந்துடாதீங்க. அவர் அவர் சாப்பிடுவதெல்லாம் இல்லை, நாம் அவர் சாப்பிட்டு விட்டார் அப்படின்னு கருதுறோம். எனவே அதுக்கு வந்து அது என்னென்ன பொருள்னு சொல்வது. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய பொருள் எதுவோ அந்த பேரை சொல்லித்தான் அமுது ஊட்டுவது உண்டு. நீங்கள் மந்திரம் சொல்லும்போது கவனித்து பாருங்க. அவங்க சுத்தான்னம் அப்படின்னாங்கன்னா வெறும் சாதத்தை மட்டும் சுட சுட கொண்டு வந்து அமுது ஊட்டுறாங்கன்னு அர்த்தம். சக்கரை பொங்கல்னா அதுக்கு ஒரு பேர் இருக்குது, புளி சாதம்னா அதுக்கு ஒரு பேர் இருக்குது, தயிர் சாதம்னா அதுக்கு ஒரு பேர். இது சமஸ்கிருதத்தில் அந்த பேரை சொல்லி நிவேதனம் சமர்ப்பயாமி அப்படிம்பாங்க. ஓ நிவேதனம். அப்போ நீங்கள் முடி நீங்கள் மந்திரம் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா, ஓ இன்னைக்கு புளி சாதம் தான் இன்னைக்கு, இன்னைக்கு தயிர் சாதம் இன்னைக்கு அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நம்ம அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டோம். எப்பவுமே நம்ம அறிவில் அவ்வளோதான் நிற்கும். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், ஓ இதுதான் அப்படின்னு. எனவே அப்போ என்ன வேதத்தில் சொல்லப்படுதுன்னா, என்ன அமுது வைத்திருக்கிறாயோ அதை சொல்லி ஊட்டுன்னு சொல்லியிருக்குது. இவருக்கு வேதம்லாம் தெரியாது, சொல்லி ஊட்டுறாரு. ஏனமுடு மான் இல்லைங்களா, மறை கடமை அப்படின்னா சொன்னாரா இல்லையா? அப்போ இவர் வந்து அது தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் சொன்னார். எப்படிங்க சொன்னார்? அதான் முன்னை தொடர்ச்சி.
பண்டை தவம். எனவே பெருமானே, பன்றி இருக்குது, மான் இருக்குது, அப்புறம் குதிரை இருக்குது, எருமை இருக்குது, இதெல்லாம் கலந்த இறைச்சி தேனோடு கலந்திருக்கிறது. இப்படி சொல்லி ஊட்ட வேண்டும் என்று ஆசிரியர்கிட்ட இவர் பாடம் கேட்டவர் இல்லை. ஆனால் அந்த அறிவு இப்போ வந்து நிற்குது அவருக்கு. இதுதான் முன்னை தொடர்ச்சி. எப்படி திருஞான சம்பந்த பெருமான் தந்தையை காணவில்லை என்று சொல்லி குளத்தை பார்த்து அழாமல் கோபுர சிகரம் பார்த்து அழுதார் அல்லவா, அதுபோல இதெல்லாம் அதுபோல நுட்பமான இடங்கள். எனவே பெருமானிடத்துல இவ்வாறு இப்பரிசு திரு அமுது செய்வித்து தம்முடைய ஒப்பரிய பூசனை. இதுபோல உலகத்துல யாரும் பூசை பண்ணலையா? எத்தனை பேர் பூசை பண்ணியிருப்பாங்க கண்ணப்பர் நாயனாருடைய காலத்துக்கு முன்பு வரை. இப்படி ஒரு பூசையை இந்த உலகம் பார்த்ததில்லை. ஏன்? அவருக்கெல்லாம் தூய திரு அமுதுன்னு நினைச்சு என்ன பண்ணாங்க, எல்லாம் சக்கரை பொங்கல், புளியோதரை இப்படி எல்லாம் கொண்டாந்து கொண்டாந்து வச்சு தான் சாமிக்கு அமுது விட்டுனாங்க. ஆனால் இங்கே இவர் ஒருத்தர் தான் இறைச்சியை கொண்டு வந்து அமுதமாக ஊட்டி கொண்டு இருக்கிறார். எனவே ஒப்பரிய பூசனை செய்து அந்நெறியில் ஒழுகுவார். இது தன்னுடைய பணியாக கொண்டு நாள்தோறும் வந்து அமுது செய்கிற பணியை செய்கிறோம் அப்படின்னு முடிவோடு இருந்து அதை தன் கடமையாக கொண்டு செய்துட்டு வரார். எப்பொழுதும் மென்மேல் வந்து எழும் அன்பார். இது இதுக்கு என்ன காரணம்? அன்பு காரணம். அதாங்க சித்தாந்தம் சொல்லுது, நீ என்ன வேணாலும் பண்ணு, அன்பு வேணும். அன்பு தான் திருவடியை கொண்டு சேர்த்தும். அன்பு இல்லைன்னா திருவடிக்கு போக முடியாது. அந்த அன்புக்கு அடிப்படையானது மறவாதிருத்தல். மறவாமை இன்றியமையாதது. அந்த மறவாமையினால் வருவதுதான் அன்பு, அன்பினால் வருவதுதான் திருவடிக்கு செல்லுதல். எனவே இந்த அன்பு அவரிடத்துல இருக்கிறதுன்னு சொல்றார். எனவே அதனால் எப்பொழுதும் மென்மேல் வந்து எழும் அன்பால். ஏன் இந்த அன்பு என்பது வளர்கிறது, அப்படியே பிறை வளர்பிறை போல வளர்வதுங்க, அது தேய்வதல்ல. எனவே அன்பு என்பது எப்பொழுதும் மென்மேல் வந்து எழும் அன்பு. ஏன்? இறைவன் மாட்டு வைக்கிற அன்பு மட்டும்தான் வளர்ந்துக்கிட்டே போகும். நம்ம தனிப்பட்ட நிலையில் யார் மீது அன்பு வைத்திருந்தாலும் சரி, அது பெற்றோராக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், பேரனாக இருக்கலாம், யார் மேலே வச்சாலும் ஏதாவது ஒரு நாளில் அது ஒரு சலிப்பை கொடுத்துரும். அந்த அன்பு திடீர்னு அமாவாசை போல் ஆகிடும். பௌர்ணமி மாதிரி இருக்கும், பிரகாசமாக இருக்கிற அன்பு திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகிடும், அமாவாசை மாதிரி இல்லாமலே போயிடும். ஆனால் இறைவன் மீது வைக்கிற அன்பு எப்போதும் வளர்ந்துக்கிட்டே போகும், அது முடிவே பெறாது.
அதனால தான் அந்த அன்பு இங்கே சொன்னார், மென்மேல் எழும் அன்புனார். மென்மேலும் எழுந்து நேற்றை விட இன்னைக்கு கூடுதலாகும், இன்னை விட நாளைக்கு கூடுதலாகும். அப்படிப்பட்ட அன்பு இறைவன் மீது வைக்கும்போது மட்டும்தான் வரும். நாம் வைக்கிறதெல்லாம் பாச தொடர்புங்க. இந்த உடல், உடல் சார்ந்த உறவுகள், அந்தந்த வகையில் வைக்கக்கூடிய அன்புகள் எல்லாம் தேயக்கூடிய தன்மையோடு. ஏன் பாசம் தேயும், நேசம் வளரும், பாசம் தேயும். நாம் பாசத்தின் மீது நேசத்தை வைக்கிறமே ஒழிய ஈசன் மீது நேசம் வைப்பதில்லை. எனவே நாம் தேய்வதற்கு என்ன காரணம்? நம்முடைய அன்பு ஈசன்பால் வைக்கணும் அப்படின்னு நம்முடைய நூல் சொல்லுகிறது. அதுக்கு நமக்கு தடுமாறி தடுமாறி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வளர்ச்சி அவரை நோக்கிய போகிற பயணத்தில் போதுமானதாக இல்லை அப்படின்னு நினைவில் வைத்துக் கொள்ளணும். எனவே அந்த மென்மேல் எழும் அன்பால் காலத்தி அப்பர் எதிர். காலத்தி அப்பர், சுவாமிக்கு அப்பருங்கிறார். யார்? காலத்தி அப்பர் எதிர். இரவு தூங்கவே மாட்டாருங்க. இரவு பூரா தூங்க மாட்டார், பகல்ல வேட்டையாடுவார். அப்ப எப்பத்தான் ஓய்வு எடுத்தார்? ஓய்வே எடுக்கல. நினைத்து பாருங்க, அவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாரு அப்படின்னா, பகல் இவருடைய வேட்டை தொழில் முடிச்சுட்டு வந்தாருன்னா சாமிக்கு அமுது வைத்துட்டு காவல் காத்து கொண்டிருப்பார். அப்படின்னு அர்த்தம். முதல் நாள் இரவு எப்படி நின்னாரு? இறைவனுக்கு முன்னாடி நின்று வில்லும் அம்பும் தாங்கி நின்று பாதுகாத்து கொண்டிருந்தார். அந்த நிற்கிற நிலை அடுத்த நாள் காலை விடியற்காலை வரைக்கும் நின்றுக்கிட்டே இருப்பார். நம்மளாம் இருந்தால் என்ன பண்ணுவோம்? சாமி நன்றி வணக்கம், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோமே, அப்படியே படுத்து கொஞ்ச நேரம் அங்கேயே அங்கேயே துண்டை விரிச்சு போட்டு அங்கேயே படுத்துடும் சாமிக்கு முன்னாடியே. ஏன்? ஏன்னா நமக்கு நம்மை பற்றி நினைப்பு இருப்பதனால சோர்வு வரும். அவர் தன்னை மறந்து இருப்பதனால அவருக்கு தூக்கமே வரல. பகல் முழுக்க நின்றுக்கிட்டே இருப்பார். இரவு முழுக்க இரவு முழுக்க நின்று கொண்டு இருப்பவர் பகலில் வேட்டை தொழில் முடிச்சுட்டு வந்தார்னா நிற்கிற வேலை தான். அப்போ என்ன அர்த்தம்? அவர் அமர்ந்ததே இல்லை, தண்ணி குடிக்கலை, சாப்பிடலை. இப்படி ஒரு நிலை வருமாயா? அப்படி ஒரு நிலை வந்ததால தான் அவருடைய அன்புக்கு நிகராக இன்னொரு அன்பு இல்லைன்ட்டான். இதாங்க ஒரு ஒத்த வரையில முடிச்சுட்டார். அல் உறங்கார், இரவில் உறங்க மாட்டார். அப்போ பகலை என்ன பண்ணுவார்? வேட்டையாடுவார். பகல் வேட்டையாடுவார். இதுதான் திண்ணனாருடைய செயலாக ஆறு நாட்கள் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஆறு நாள் சாப்பிடாமல் இருக்க முடியும். ஏன்? நமக்கு சஷ்டி விரதம் இருந்து பழக்கம் இருக்கும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதத்தில் ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. ஒரே ஒரு இளநீர் மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சில பேர் மிளகு அல்லது ரெண்டு ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் வச்சுட்டு ஆறு நாட்கள் ஓட்டிடலாம். ஆனால் தூங்காமல் இருக்க முடியாது. சாப்பிடாமல் இருந்துருவோம். ஆறு நாள் சாப்பிடாமல் இருந்துருவோம். ஆறு நாள் தூங்காமல் இருப்பீங்களா என்ன? ஒரு நாள் தூங்காமல் இருக்கலாம், அதே ரொம்ப கடினம். அந்த ஒரு நாளை கடந்து போவதே ப நம்ம சிவராத்திரி கண்ணு முழிக்கணும், எவ்வளோ பாடு நமக்கு. முடிச்சு போட்டு என்ன பண்ணுறோம், படாத பாடு நம்ம படுறோம்ல. அப்புறம் திருப்பி அப்புறம் எப்படா சீக்கிரம் படுத்து தூங்கலான்னு தானே ஆகுது. வேலை இருந்தால் தெரியாது. நல்லா நினச்சிங்க, சிவராத்திரி முடிச்சுட்டு வந்துட்டீங்க, வேலை எதுவுமே அடுத்தடுத்து வேலை இருந்ததுன்னா நீங்கள் பாட்டு ஓடிடலாம். ஒரு வேளை வேலை இல்லாமல் போச்சுன்னு வச்சுங்களேன், உட்கார்ந்த மாத்திரம் தூங்கிடுவீங்க. சும்மா தான் உட்காந்துருப்பீங்க, அப்படியே கண்ணை மூடி தூங்கிடுவோம், வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கு அப்போ அப்போ அந்த இரவு முடித்து கொண்டு இருந்தது பகலில் உறக்கத்தை கொடுத்துருதே நமக்கு. ஆறு நாள் தூங்காமல் இருக்கணும், ஆறு நாள் சாப்பிடாமல் இருந்தார். ஒவ்வொரு நாளும் வேட்டையும் ஆடினார். அதான் ரொம்ப முக்கியம். மலையை விட்டு கீழே இறங்கணும், காடுல போய் அந்த விலங்குகள் இருக்கிற இடத்துக்கு தேடி போகணும், அவற்றை வரவழைக்கணும், அவற்றை கொல்லணும், அவற்றை பக்குவப்படுத்தி அதை கொண்டாந்து சாமி அமுது ஊட்டணும். இதெல்லாம் எப்படிங்க செய்ய முடிந்ததுன்னார்? மென்மேல் எழும் அன்பு காரணமாக. அதனால் நம்முடைய இளையான்குடி மாறனார் புராணத்தில் அந்த குறிப்பு சொன்னார். மழை கொட்டி கொண்டு இருக்கிறது, அப்படியே இருட்டு எப்படி இருக்குது, அப்படியே மை என்ற ஒன்றை வானம் ஒழுக்குவது போல இருக்குது. கருப்பு மைய அப்படியே மேலேருந்து ஒழுக்குனா எப்படி இருக்கும், அதுபோல வானத்தில் அடர்ந்த மழை. கண்ணுக்கு பார்த்தா, கண்ணை திறந்து பார்த்தா ஒன்றுமே தெரியல. அப்படிப்பட்ட நிலையில் கூட தலையில் போட்டுக்கிட்டு தன் வயலுக்கு போகிறார் இளையான்குடி மாறனார். எப்படிங்க போறார்னார்? அன்பு அவரை உந்தியதுன்னு. அவ்வாறு செய்வதற்கு காரணம் அன்பு அப்படின்னு இளையான்குடி மாறனார் புராணத்தில் அன்பு உய்க்கனர். அன்பு பிடிச்சி தள்ளிச்சான் அவரை, பின்னாடி இருந்து போங்க போங்க பிடிச்சி தள்ளி விட்டது. அன்பினால தான் அவரால் அப்படி செய்ய முடிந்தது அப்படிங்கிற ஒரு காட்சியை நமக்கு கொடுத்தார். அப்போ அன்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதனுடைய வகையில் ஒன்று இளையான்குடி மாறனாருடைய அன்பின் வகை, இன்னொன்று சிறுத்தொண்ட நாயனாருடைய அன்பின் வகை, இன்னொரு வகை நம்முடைய இயற்பகையார். இப்படி நாயன்மார்கள் ஒவ்வொருத்தராக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லோரும் அன்புடையவர்கள். ஆனால் அறுபத்தி மூன்று விதமாக காட்டியிருக்கிறார். அந்த ஒரே அன்பு தான் அவங்க காட்டிய விதம் அறுபத்தி மூன்று வகையாக காட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் அன்புடையவர்கள்தான். ஆனால் அந்த அன்பை காட்டுகிற முறையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக காட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த நூல் நமக்கு உணர்த்துகிறது. எனவே அப்பர் எதிர் அல் உறங்கார், பகல் வேட்டை ஆடுவார்.
இப்படி நாள்தோறும் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இப்படி நடக்கும்போது ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு, மூணு நாள் போச்சு. இந்த சிவகோசரியாருடைய நெஞ்சு பொறுக்கலை. ஏன், யாரோ ஒருத்தன் வரான், எதையோ வச்சுட்டு போனான், ஒரு நாள் வச்சுட்டு போனால் பரவாயில்ல, நாள்தோறும் இவன் வந்து வந்து இப்படி பண்ணுறானேன்னு அவர் மனதுக்குள்ளே என்னாச்சு, பொறுத்து கொள்ளவே முடியல. சொல்றார் பாருங்க.